Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருணைக்கிழங்கு வச்சு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு. இதை வந்து கழுவிட்டு குக்கரில் போட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு இருக்க எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை தோலை வந்து உரித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து வேலையை ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு மசாலா வறுத்து அரைக்கிறதுக்காக கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், ரெண்டு தக்காளி, அவ்வளோதான். இது கூட வந்து நம்ம மசாலா பொருளில் எல்லாமே இருக்குது. குழம்பு மிளகாத்தூள், சீரகம், மிளகு எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம வந்து இதுக்கு வேறு எந்த மசாலா சேர்க்க போகிறதில்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோதான். இப்போ வந்து இதை தொலியை வந்து உரித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக கலண்டு வந்துடும். இந்த கருணைக்கிழங்கு வந்து நம்ம வாங்கி புது கிழங்கா இருந்துச்சுன்னா வாங்கி உடனே செய்யாமல் கொஞ்ச நாள் அப்படியே போட்டுட்டோம்னா நம்ம கொஞ்சம் கிழங்கு வந்து பழசாயிரும். அப்போ நம்ம சா செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு நாக்கு அரிக்காது. இல்லைன்னா தொண்டை நாக்கில் அரிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி எல்லா தோலையெல்லாம் உரிச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதோட தொலியெல்லாம் உரிச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. இதில் ஒரு சில கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நல்லா வந்திருக்கும், ஒன்று வந்து நல்லா வந்திருக்காது, ஹார்டாக இருக்கும் கட் பண்ணும்போது. அதே வந்து ஒரு நாலாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நல்லா வெந்ததை மட்டும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேகாமல் இருக்க மாதிரி தெரியறதெல்லாம் நாலாக கட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை வந்து இது கூட ஊற வச்சிடலாம். இந்த குழம்புக்கு வேணுங்க எல்லா புளியும் வந்து இது கூட நான் ஊற வச்சுட்டேன். இப்படி ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ இப்படி இருக்கட்டும். நமக்கு வந்து நாக்கு அரிக்காது இப்படி புளி ஊற்றி வச்சா. இப்படி ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு வடை சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, தேங்காயை வந்து நம்ம வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை இப்படி கொத்தியெல்லாம் விட வேண்டாம். சும்மா இப்படி வறுத்து எடுத்துகிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். போதும், இந்த அளவுக்கு நமக்கு வறுபட்டது. இதை வந்து எடுத்துடலாம். இதே பாத்திரத்தில் அடுத்து தாளிச்சிக்கலாம். இப்போது இதில் வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தாளித்து விட்டுறலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுத்தது கடுகு, வெந்தயம் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கடுகு வெந்தயம் பொரிஞ்சிச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி இருக்குது, ஒரு பாதி அளவுக்கு வதங்கி இருக்குது. இப்போ வந்து இதில் நம்ம புளியில் ஊற வச்சுருக்கிற கருணைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளியிலையும் உப்புலையும் சேர்ந்து இந்த கருணைக்கிழங்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷம் நமக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கி நல்லா வே வேகட்டும். அப்போ நமக்கு வந்து அந்த அளவுக்கு கருணைக்கிழங்கோட காரல் தெரியாது. கொஞ்சம் கொதித்து இதில் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு புளி தண்ணியில் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயம். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு புளிப்பெல்லாம் இப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தண்ணி சுண்டி நமக்கு பச்சை வாசமெல்லாம் போய் நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்காக வேணுமோ அந்த பதம் வர வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா வத்திடுச்சு. அவ்வளோதான். நமக்கு இனி வற்ற வைக்கனா கூட வற்ற வச்சுக்கலாம். ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருணைக்கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மூல வியாதி, அப்புறம் வந்து ஆசன வாயில் வர்ற புண்ணு, அப்புறம் மூட்டு வலி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மருந்து இது. இதை வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலுக்கு இது வந்து ஒரு நல்ல மருந்து. இது வந்து நம்ம அடிக்கடி சேர்த்துக்கலாம். இந்த இதுக்கு ஏன் கருணைக்கிழங்குன்னு பேருன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து நோய்க்கு கருணை காட்டுமா, அதனால தான் இந்த கிழங்குக்கு வந்து கருணை கிழங்குன்னு பேர் அப்படிங்கிறாங்க. சரி, நம்ம வந்து இதோடு நிறுத்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் வத்த வைக்கிறனா கூட வச்சுக்கலாம். நான் இப்படி ஆஃப் பண்ணிடுறேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கு வந்து ஒரு அப்பளமோ இல்லை ஒரு முட்டை ஆம்லெட்டோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.